பழனி அடிவாரத்துல இருக்கக்கூடிய வின் ஸ்டேஷன் அருகில வந்து அவர் வந்து தன்னுடைய மூட்டையை இறக்கி வச்சுட்டு சில காலம் வந்து அங்கேயே அமர்ந்திருக்காரு. அங்க போற வர மக்களை பார்த்துட்டு வரதே வந்து பழக்கமா வச்சிருந்திருக்காரு. அந்த சமயத்துல கணக்கம்பட்டியிலையும் சில பக்தர்கள் வந்து இவருக்காக காத்துட்டு இருப்பாங்களாம். அதை இவர் நான் லிஸ்ட்லயே தெரிஞ்சுக்கிட்டு உடனே அங்க போறதுக்காக தன்னுடைய மூட்டையை ஷோல்டர்ல தூக்கி வச்சுக்கிட்டு வேகமா கிளம்பிட்டு வராங்க. அந்த மூட்டை அவ்வளோ எளிதில் யாராலையும் தூக்கிட முடியாதுங்க, அது அவ்வளோ வெயிட்டா இருக்குமா. ஆனா நம்ம சுவாமிகள் அதை ரொம்ப எளிமையா தூக்கிட்டு போயிட்டு வராங்க. அங்க போய் அதை இறக்கி வச்சுட்டு அவர் எப்பவுமே உட்கார்ற கல்ல உட்கார்ந்துரு வராங்க. அப்போ அங்க வந்தவங்களை பார்த்து, எப்போ சாமி வந்த? நான் இப்பதான் பெரியவரை பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாராம். அதுக்கப்புறம் பின்னாடி வந்தவங்களை பார்த்து, அந்த இடத்துக்கு பாத்தி கட்டிட்டு தண்ணி ஊத்திட்டு வா சாமி அப்படின்னு சொல்லுவாராம். இன்னும் சிலரை கெட்ட வார்த்தையால ஏசுவாராம். சிலரிடம் புகையில இருக்கா சாமி அப்படின்னு கேட்டு வாங்கி பெற்றிருப்பாராம் நம்ம சர்க்குரு. உண்மை என்னன்னா, பெத்தவங்க வந்து குழந்தைங்களை அவங்க திருந்துறதுக்காக திட்டுவோம்ல, அதே மாதிரி தாங்க சாமிகளும் அவரை தேடி வரவங்களை திட்டுவாராம். அதனால அவங்களுடைய கருமங்கள்லாம் நீங்கிடுச்சுன்னு சொல்லப்படுது.